ஆமாம் ஆமாம், அதான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்டி. பாத்தியா தாமரை, பாத்தியா கிளவி பேசின பேச்சும் உன் அக்கா பிள்ளைய பேசின பேச்சும் இப்படி தான் தாமரை. மாமியா தான் இப்படின்னா எனக்கு அதை விட பெரிய மாமியா இருக்கா பாரு. அதான் பாவி, வேற யாரும் இல்லை. என்ன பாடுபடுத்துறா பாத்தியா? சரி, நம்ம அக்கா தானே காலேஜ் படிக்கிறா, போட்டு போட்டுன்னு நினைக்கிறாளாட்டி, அது துளி கூட நினைக்க மாட்டேங்கிறாட்டி. சண்டை போடுறதுலே தான் இருக்கா. காலேஜ் கிளம்பி நிற்கிறவ பேக்கை பிடுங்குறத பற்றியா? கோவம் அப்படி வந்துச்சு. என்ன பண்ணி தொலைக்க, அடித்து தொலைய வேணாம், பள்ளிக்கூடம் போகாது, மூலையில் போய் உட்காந்துக்கும், நான் போக முடியாது கிளம்ப முடியாது அப்படின்ட்டு. அதனாலே நானும் பேசாமல் பல்லில் கடிச்சிட்டு நின்னேன் தெரியுமா? அவ அப்பத்தா வந்து பேசுதா, நீ சொல்ல அப்பத்தா, நீ திட்ட அப்பத்தா, எப்படி போட்டு விட்றா பாருடி. விடுக்கா, என்ன பண்ணுறது, பவிக்கு இன்னும் அந்த மெச்சூரிட்டி இல்லைக்கா. அவ கொஞ்சம் சின்ன பிள்ளை தானே, அதனால தான் சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கா. அதனால தான் இன்னும் அப்படியே இருக்காக்கா. ஐஷுக்கு நல்ல மெச்சூரிட்டி வந்துருச்சு, பவி இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கா. அதனால தான் அவள் ஏதாவது ஐசு கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கா. நீ இதெல்லாம் நினச்சிட்டு இருக்காத வீடு. ஆனால் என்ன ஒன்று, இந்த அத்தை தான் எப்போ பார்த்தாலும் உன்னைய தோண தோணன்னு திட்டிகிட்டு இருக்கு. அதான் ஏன்னு எனக்கு தெரியல. பேசாமல் நம்ம ஊரை பக்கம் வந்துடுறியா? அங்கிட்டு மாமாவுக்கு ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு அங்கே நம்ம கூட இருந்துக்கலாம். என்னக்கா, ஐசுவை கூட அங்கிட்டு சேர்த்து விட்டுக்கலாம். நீ வேறடி தாமரை, இது அது வர்றதாவது. உங்கள் மாமா வரவே மாட்டாருடி. அவர் வந்தாலும் மகன் போறாரேன்னு 1000 நடிப்பை நடித்து எப்படியாவது மகனை இருக்க வச்சிரும். அப்படிப்பட்ட ஆள் இந்த கிழவி. நீ சாதாரணமாக சொல்லிட்டு இருக்க, உனக்கு என்ன தெரியும்? ஓ, அப்படி பண்ணுற ஆளா? ஆமாம், சரியா போச்சு. ம், சரி விடுக்கா, என்ன பண்ணுறது, விட்டு தள்ளு. அங்கே வாங்கன்னாலும் வர முடியாதுங்கிறீங்க. பேசாம நான் மாமா கிட்ட பேசி பார்க்கவா? அக்கா நீங்கள் எல்லாம் அங்கே வாங்க மாமா, பிள்ளைங்கள அங்கே படிக்க வச்சுக்கிறலாம் அப்படின்னு. இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை தாமரை, நீ ஏன் வீணா பேசிக்கிட்டு, வேண்டாம் வீடு, பார்த்துக்கறலாம். சரி சரி, இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து இந்த கட்டைப்பையில் போடு. ஆமாம், எதுக்கு பரப்பி வச்சுக்கிட்டு? ம் சரிக்கா, நான் எடுத்து வைக்கிறேன். இந்த பவியை நான் பள்ளிக்கூடத்துக்கு கிளப்புறதுக்குள்ளே பெரும்பாடு. போய் டிப்பனை கட்டி வச்சுட்டு எடுத்து வச்சுட்டேன்னா எப்படியாவது தின்னுபிட்டு கிளம்புவா. போய் குளிக்க சொல்கிறேன். ஏக்கா, இவ்வளோ பெரிய பிள்ளையாட்டாலே அவளா கூடவா கிளம்பி போக மாட்டா? இங்கடி தாமரை என் உசுரை வாங்கிட்டு தான் வர்றா. ஸ்கூல் கிளம்புடி கிளம்புடினாலும் நான் 16 தடவை கத்தணும். குச்சி எடுத்தா தான் அடுத்து கிளம்பணும், இல்லைன்னா விளக்கு மாத்த எடுக்கணும். சோப்பா, ஏன் தான் இப்படி பாவி உன் உசுரை வாங்குறாளோ தெரியல. சரி பார்ப்போம், போக போக சரியாயிடும். 8வதுக்கு படித்து 9வது படிக்குது, எங்கே போக போக சரியாயிடும். சரி சரி விடுக்கா. மாமியை கிளவி டார்ச்சர்லாம் என்னால் தாங்க முடியல அப்படின்னா இந்த பவி படுத்துகிற பாடு அதுக்கு மேலடி தாமரை. அது என்னவோ உண்மைதான், பவி ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கா. நான் அவள்கிட்ட எடுத்து சொல்கிறேன், இப்படிலாம் பண்ணக்கூடாதுடி அம்மா பாவம், இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு நான் திட்டுறேன். அவள் யார் சொன்னாலும் கேட்க மாட்டா. சரி வீடு எடுத்து வை என்ன. சரிக்கா. என்னக்கா வியாபாரம்லாம் எப்படி போகுது? எங்கம்மா ஏதோ போயிட்டு இருக்கு. பூ வாங்கிக்கிறியா?
இல்லைக்கா பரவாயில்ல, நேற்று வாங்கினதே நான் போயிட்டு என் தங்கச்சிகிட்ட தான் கொடுத்தேன். நேற்று அதான் அந்த பைபிள் வந்தான், காசு கொடுத்து உன்கிட்ட கொடுக்க சொன்னான். இன்னைக்கு என்ன பண்ணுறது, ஏதோ அந்த வியாபாரம் ஓடிச்சு. எங்கம்மா இந்த பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தரும் வாங்க மாட்டாவிய, ஒரு நாலஞ்சு பேர் கூட சேர்ந்து வருவாவ வாங்குவாவ, அவையிலையும் ஆளை காணும். இல்லைன்னா நான் முடிச்சிட்டு நான் வாட்டுக்கு வீட்டு பக்கம் போயிட்டு இருப்பேன். வருவா வருவா, கவலைப்படாதீக்கா. என்ன உன் ஃப்ரெண்டு வந்துட்டா? கருத்த பிள்ளை பூ வாங்கி கட்டி நல்லா இருக்கும்.
ஒன்றும் வேண்டாம்.
அப்படிலாம் வேணாம்னு சொல்லக்கூடாது டீ, வாங்கிக்க.
ஐஷு.
ஆடி என்ன லேட்டு? எப்போ பாரு கிளம்பிட்டேன்னு எனக்கு ஒரு மெசேஜ் போடுற. சரி ஓகே பவித்ரா கிளம்பிட்டா அப்படின்னு நான் வீட்டில் சொல்லிட்டு கிளம்பி வந்தா என்ன ஆளுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்டில் வந்து தனியாக நிற்க வைக்கிறல்ல? லூஸு, ஏன் இப்படி பண்ணுற?
அதுவா, கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ லேட்டாக வந்துடுவியோ அப்படின்னு சொல்லி நான் மெசேஜ் போடுறது. கிளாஸ்ல நீ ரெடியாக இருப்பேன்னு என்னைய விட்டுட்டு விட்டுட்டு ஓடியாந்துடுறேன். நான் வந்து மல்லிகா பெரியம்மாட்ட கேட்டேன், நீ வந்துட்டேன்னாக நானும் வந்துட்டேன். சரி, அன்னைக்கு மட்டும் ஆளுக்கு முன்னாடி உனக்கு பூ கொடுத்துச்சு, இன்னைக்கு கொடுக்கலையா? ஏன் கொடுத்துச்சா நேத்து? கேட்டியா கேட்கலையா? இன்னைக்கு மட்டும் உனக்கு கொடுக்கல, அதுவும் இன்னைக்கு ரோஸ் கலந்த மல்லிகை பூ வச்சிருக்கு, கொடுக்கல.
ஏய் பேசாம இர்றி, நீ வேற. கொடுத்தா என்ன கொடுக்கலனா என்ன?
ஓஹோ, இந்தம்மா பூக்காரம்மா, அது என்ன என் ஃப்ரெண்டுக்கு நேற்று மட்டும் பூவை அவ்வளோ வேணாம் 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 வேணான்னு சொல்ல சொல்ல பூவை நீ வச்சுக்க நீ வச்சுக்க வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்த, இன்னைக்கு ஏன் கொடுக்கல? இன்னைக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிற, நேற்று மட்டும் ஏன் கொடுத்த? இது எனக்கு தெரிஞ்சாகணும்.
இது என்ன வம்பா போச்சு? ஏன் நான் உங்ககிட்ட சொல்லணுமா என்ன? சொல்லணும்னு அவசியமா என்ன? ஒன்றும் தேவையில்ல, ஏதோ தோணுச்சு கொடுத்தேன். இன்னைக்கு பூ ரேட் என்ன தெரியுமா? ஒரு முழமே 150 ரூபா. என்ன செய்ய, விற்க முடியாமல் ஊர் ஊரா தெரு தெருவா அலைய வேண்டிய நிலைமையா இருக்கு. யாருக்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம் சொல்லு?
நீ யாருக்கிட்ட சொன்னாலும் நாங்க வாங்க மாட்டோம், தெரிஞ்சுக்க.
இது யாரு அன்னைக்கு வந்து பயப்புள்ள என்னன்னு கேப்போமா? ஏன்னா காசு கொடுத்து அந்த பிள்ளைக்கு வாங்க சொன்னாலும் செய்வான். போயிட்டு கேட்டு வருவோம்.
இவனா இதே ஹெல்மெட்டோட இதே பைக்ல நேத்து வந்து நின்னானே, அதையே நாம வர நேரத்துக்கே வந்து நிக்கான். பைக் இல்லாம வந்து நின்னாலும் சரி ஓகே அவன் பஸ்ல போக ஏதோ வெயிட் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கலாம். பைக்கை தூக்கி தூக்கி வச்சுட்டு வந்து நின்றுட்டு இருக்கான், எதுக்குன்னு தெரியலையே. ம் ஐஷு, இந்த பையனை கவனிச்சியா? நேத்து வந்தோம் டி. நேத்து நம்ம நிற்கும் போது இங்கே நின்னால பஸ் ஏற போகும்போது ஈவினிங் நீ பார்க்கல, நான் பார்த்தேன். டீ கடை இருக்குல்ல, அங்க நின்னியா. கொஞ்ச தூரம் ஒரு பைக்ல வந்து டேர்ன் பண்ணி போயிட்டான். நீ கவனிக்கல. உன்ட்ட சொல்லலான்னு பார்த்தேன், பேச்சு ஆபத்துல மறந்து நடந்து போயிட்டோம். இப்ப பாருடி, நேத்து வந்து அந்த டைமுக்கு இப்போ வந்து நிக்கான். கிறுக்கு பிடிச்சோன்னாடி. இந்த தெருவுல ஏரியால இந்த மாதிரி நாதாரி பசங்க திரியிறானுவ. எங்க அம்மா சொல்லி தான் அனுப்புச்சு எப்பவும், பார்த்து பத்திரம்டின்னு. இரு, செம்மையா அவனை என்ன கேள்வி கேட்கறேன்னு பாரு. பிடிச்சு நாலு திட்டு திட்டினாதான் அடங்கி இருப்பா போல.
ஏய், நமக்கு தேவையில்லாத விஷயம், ஓகேவா? பேசாம அமைதியாக இருந்துக்கிடுவோம். என்ன இதெல்லாம் கேட்க போய் ஏன் வம்பு? சொல்றத கேளுடி. பேசாம அமைதியாக நின்று, அவ்வளோதான்.
என்ன தம்பி, பூ வாங்கிக்கிறியா? எப்பா தம்பி, ஒன்னதான். எப்பா தம்பி?
ஆ சொல்லுங்க.
பூ வாங்குறியான்னு கேட்டேன்.
இல்ல.
பூ தான் வாங்கலன்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் எதுக்கு கேட்டுட்டே இருக்க? இந்தா கருத்தப்புல, உன்கிட்ட நான் பேசினேனா? அந்த பையன்கிட்ட தானே பேசுறேன், உனக்கு என்ன சத்தம்? ரொம்ப திமிரு தான்.
அவங்க தான் வேணாங்கிறாங்களேக்கா, அப்புறம் ஏன் சும்மா வாங்கிக்க சொல்கிறீங்க?
இரு தம்பி, இந்த வாரேன்.
ஏப்பா, அந்த பிள்ளைக்கு எதுவும் பூ வாங்கி கொடுக்கணுமா? காசு ஜிபே பண்ணி விட்றியா? நான் கொடுக்குறேன் அந்த பிள்ளைகிட்ட. சொல்லு, ஜிபே பண்ணி விட்றியா? அந்த பிள்ளைகிட்ட நான் பூ கொடுக்குறேன் இன்னைக்கும். என்ன கேட்குறதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிற? சொல்லு, அந்த பிள்ளை உன் லவ்வரா? சொல்லுடா தம்பி, உன்னையத்தான். எப்பா தம்பி, உன்னைத்தான்.
அக்கா, நேற்று எவ்வளோ கொடுத்தீங்க பூவு?
நேத்தா 4 முழம் இருக்கும்.
ஆ ஓகே. இன்னைக்கு கூட ஏற வச்சிருக்கீங்கல்ல, அந்த பூ எவ்வளோ?
அந்த பூவா?
ம் ஆமாம்.
தம்பி, அந்த கூடையில் வச்சிருக்க பூ மொத்தம் 1000 ரூபாய் வருதுப்பா.
1000 ரூபாயா? உங்களுக்கு லாபம்?
இன்னும் ஒரு 200 ரூபா சேர்த்து கொடு, போதும்.
அப்போது 1200 ரூபாயா? சொல்லுங்க.
ஆமாம் தம்பி, 1200 ரூபா தான். ஆ, ஏன் கேட்குற? கூடையோடவா வாங்க போகிற? என்னமோ கூடையோட வாங்க போகிற மாதிரி கேட்குற?
ஐஷு, இந்த பொம்பளை பாரு, அந்த பையன்கிட்ட பேசிட்டு இருக்கத.
நமக்கு தேவையில்லாத, அமைதியாக நில்லு.
அக்கா, 1200 ரூபாய் நான் ஜிபே பண்ணி விட்டுட்டேன், பார்த்துக்கோங்க.
ஆ ஆ மெசேஜ் வந்துருச்சு தம்பி, போட்டது ரைட்டு. சரி, பிறகு அந்த கூடையோட அந்த பிள்ளைகிட்ட கொடுக்கணுமா என்ன? ஆமாக்கா, அப்புறம் எதுக்கு நான் தாரேன்னு நினச்சிங்க? கூடையோட தான் சொல்கிறேன். அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பலாம். ஜிபே உங்களுக்கு நான் அமௌண்ட் போட்டேன். ஐயா அப்பா, சந்தோஷமா இருக்குப்பா. ஏப்பா ஏப்பா, நீ டெய்லிக்கும் இந்த நேரத்துக்கு வந்துடுறியா? டெய்லி கூடையோட கூடையோட வாங்கிட்டேன்னு வையேன், பேசாமல் நாங்கனே வித்துப்புட்டு ஊர் பக்கம்லாம் அலையாமல் அக்கடான்னு வீட்டில் போய் படுத்துக்கிடுவேன். என்னப்பா, கரெக்டா?
காலேஜ் நான் மட்டும்தான் வருவேன், காலேஜ் லீவ்லாம் வரமாட்டேன். ஓகேவா? கண்டிப்பாக வரேன்க்கா. நீங்கள் வாங்கிட்டு வாங்க பூ வந்து எப்போவுமே இங்கே வாங்க, சரிங்களா? அப்போது பூவை ஐஷுட்ட கொடுத்துட்டு போகலாம். நேற்று ஒரு பொண்ணுகிட்ட கொடுத்தீங்கல்ல, அந்த பொண்ணுகிட்ட.
அப்படியா? சரி தம்பி, நான் கொடுத்துக்கிறேன்.
ஏம்மா இந்தா பிடி கூடைய பிடி, ஒன்னதான் கூடைய பிடி.
எதுக்கு அவளை பிடி பிடினியா? தூக்க முடியணுமா? தூக்கி உங்க தலையில வைக்கணுமா அந்த பூவை? இது கூடவா உங்களால தூக்க முடியல?
ஏய் கருத்துப்பிள்ள, உங்ககிட்ட நான் ஏதாவது கேட்டேன்னா என்ன? அந்த பிள்ளைகிட்ட தானே நான் பேசிகிட்டு இருக்கேன். இடையில நீ எதுக்கு சவுண்ட் விட்டுட்டு இருக்க? இங்கே பாரு, நீ அமைதியா இரு. ஏம்மா உன் பேர் என்னது? சவுத்த பிள்ளை, உன் பேர் என்னது எனக்கு தெரியாது. சரி என்னவா இருந்தாலும் சரி, இந்தா இந்த பூ எல்லாத்தையுமே நீ வச்சுக்கோ. ஐயோ அக்கா, இவ்வளோ பூவை நான் வச்சுக்கிறேனுமா? வேணாக்கா. நேற்று நீங்கள் அதை கொடுத்ததே நான் வீட்டில் கொண்டு போய் தங்கச்சிட்டு எல்லாம் கொடுத்தேன். எங்கள் அம்மா அவ்வளோ கேள்வி, ஏதுடி உனக்கு இவ்வளோ பூவு, அது எப்படி அவங்க சும்மா கொடுக்கலாம், அப்படிலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு எங்கள் அம்மா செம்மையாக திட்டினாங்கக்கா. அதனால் இந்த பூ எனக்கு வேணாம்.
அது என்ன நீ சும்மா பூ நேத்து பார்த்தா அவ்வளோ கட் பண்ணி கொடுத்தா, இன்னைக்கு என்ன கூடையோட பூவை தர்ற? உன்னோட பிளான் என்ன? தேவையில்லாம ஐஷுக்கு ஏன் கொடுக்கணும்? எத்தனை நாள் இங்கே தான் நீயும் பூ வைக்கிற, நானும் சரின்னு பார்த்தேன். இன்னைக்கு என்னடான்னா கூடையோட பூ தர்ற. நாங்களும் இங்கே தான் காலேஜ் போக நிற்போம். ஆனா நீ ஒரு நாள் கூட எங்களுக்கு இந்தான்னு நான் இத்தனோட பூ கூட கட் பண்ணி தந்ததே இல்லை. அதிசயமா நேத்து பார்த்தா கொடுத்த, இன்னைக்கு பார்த்தா கொடுக்குற, என்ன உன்னோட பிளான் கேட்டேன்.
உன்கிட்ட நான் ஏதாவது கேட்டேனா? வாய் மூடிட்டு நில்லு. இந்தம்மா பூவை கொடுத்தா வேணாம் வேணான்றா புடி.
ஐஷு நீ மட்டும் அந்த பூவை வாங்கினா நான் செம்மையா டென்ஷன் வரேன் பாத்துக்க. இந்த வாங்க அதான் சொல்லிட்டேன்.
ஏய் நான் என்ன வேணும்னு அடி சொல்கிறேன், அந்த அக்கா தான் டார்ச்சர் பண்ணுறாங்க. ஒரு கூட பூவை ஏன் இப்படி ஃப்ரீயாக தராங்கன்னு தெரில. அதுவும் ஒரு முழம் 150 ரூபாய்.
150 ரூபாய் பூவை இப்படி என்ன ஃப்ரீயா தருது? இது எப்படி 1000 ரூபாய்க்கு மேல இருக்கும்டி?
தாண்டி எனக்கு தெரியல.
பூ வாங்கினா வாங்க மாட்டியா? சும்மா இந்தம்மா புடி பூவை.
புடி நான் புடிவே. சும்மா வேணாம் வேணாம் வேணான்னு சவுண்ட் விட்டுட்டே இருக்க. பூவை கொண்டு போய் எங்கேயாவது வச்சுக்கோ, நான் கிளம்புறேன்.
இங்க பாருக்கா, நாங்க காலேஜ் போகணும். ஒரு கூட பூ அப்படி கொடுத்தா சரி வராது, வாங்கிக்கோ.
ஆமாக்கா ப்ளீஸ் சொல்கிறத கேளுங்க, எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். இந்தாம்மா நீ பூவை என்ன வேணாலும் பண்ணிக்க, எனக்கு தெரியாது. எனக்கு காசெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சரியா? நீ என்னமோ பண்ணு வச்சுக்க, என்ன வேணாலும் பண்ணு, நான் வரேன்.
அது என்ன நேத்து காசு வேணானே இன்னைக்கு காசு வேணானே? பிசுற கூட மாட்ட துள்ளியோண்டு பூ கேட்டா ஃப்ரீயா கூட. நீ பெரிய ஆள் மாதிரி பண்ணுவை, காசு வேணாமாம்ல? ஷோ இந்த பூவை வாங்காத, இந்த பூல ஏதோ இது டெக்னிக் பண்ணிட்டு இருக்கு, என்னன்னு எனக்கும் தெரிய மாட்டேங்குது, ஒண்ணுமே புரியலப்பா. தயவு செஞ்சு இந்த பூவை வாங்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
அக்கா ப்ளீஸ் உங்களை கெஞ்சி கேட்குறேன், இந்த பூவை பிடிங்க. ஏன்க்கா என் மடியில் கொடுத்தீங்க? பூவை பிடிங்கக்கா. எனக்கு பூ வைக்கிற இதுவும் இருக்காது, நான் வச்சுட்டு போக முடியாது இவ்வளோ பூலாம். ப்ளீஸ் எனக்கு தெரியாது, என்ன வேணாலும் நீ பண்ணிக்கோ, நான் வரேன். வரட்டா? ஏ கருப்பு வர்றேன்.
ஏய் வா, எங்க போற? ஏ பூவை புடி. ஏ காசு வேணாலும் உனக்கு தரோம், வா. ஷோ கடவுளே. இவன் என்ன அங்கிட்டு பார்த்தபடியே குரு குரு நிக்கான். லூசு பையன், லூசு பையன். மூஞ்சி பாரு, மூஞ்சி மட்டும் நான் பார்த்தேன்னா செம்மையா திட்டி விட்டுருவேன். கிறுக்க மாதிரி இங்கேயே பார்த்து நிக்காம பாரு.
சப்பா, 2 நாளா மைண்ட் ரிலாக்ஸே இல்லை. பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜாலியாக பெருசு சிரிச்சு பேசிட்டு இருப்போம். இதுகளால டார்ச்சர் தான். இவ ஒருத்தி குடுக்கையில வேணாம்னு சொல்ல மாட்டா. வாங்கி வச்சுட்டு என்ன பண்ண தெரியாம முழிச்சிட்டு நிக்கிது இப்ப.
என்னடி பண்றது? பஸ் வேற வரப்போகுதுடி.
என்னத்த பண்றது போ.
வீட்டில் போய் டக்குன்னு கொடுத்துட்டு ஓடியாரவா?
அதுக்குள்ள பஸ் போயிரும், நான் கிளம்பி போறேன். பாய்.
ஏய், கண்டக்டர் நாட்ட சொல்லிடுறி, கொஞ்சம் லேட் ஆனாலும் நான் டக்குன்னு ஓடியாந்துடுறேன்.
பஸ் தான் கேட்குற மாதிரி இருக்கு, எனக்கு தெரியாது சொல்லிட்டேன்.
சம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பூ வச்சுட்டு வந்துடவா?
இரு இரு, உனக்கு இவ்வளோ பூ சும்மா கொடுத்துட்டு போகுது அந்த அம்மா. நீ அதை இங்கே வச்சுட்டு போனால் யாராவது எடுத்துட்டு வீணாக்கிடுவாங்க. பூக்கடையில் தான் ஏதாவது கொடுப்போமா?
பூக்கடையில் எங்கே போய் டீ கொடுக்க முடியும்? பஸ்ஸு வேற வந்துருச்சு. ஏய், என்னடி பண்ணுறது இப்போ? அங்கே வேற ஒருத்தங்கிட்டே பார்க்குறேன்டி, பயமாக இருக்கு.
காசு தான் நிறையா வச்சிருக்கியா? திருடன் போலடி.
அதான் எனக்கும் தெரில, கொஞ்சம் உஷாராக தான் நிற்கணும் போல.